2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact 9003455554.
சமீபத்தில் சோசியல் மீடியாவில் மஞ்சு வாரியார் கிட்ட லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டு இருந்தது. அதற்கு அவர், என்னை ஒரு சிலர் லேடி சூப்பர் ஸ்டார் என்று கூப்பிடுவது தேவையில்லாத விவாதத்தை சோசியல் மீடியாவில் ஏற்படுத்துது. தனிப்பட்ட முறையில் அந்த பட்டத்தை நான் அவமானமாக தான் நினைக்கிறேன். இந்த பட்டத்திற்கு என்று சில வரைமுறைகள் இருக்கு. உண்மையில் எனக்கு அந்த பட்டமும் வேண்டாம், ரசிகர்களுடைய அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இவர் அளித்திருக்கும் பதில்தான் இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா அவங்க மலையாள மொழியில பிரபலமான நடிகை. தமிழ்ல தனுஷ் நடிப்புல வெளிவந்த அசுரன் படம் மூலமா தான் மக்கள் மத்தியில பிரபலமானாங்க. இந்த படம் அமோக வெற்றியை பெற்றிருந்தது. இந்த படத்துல தனுஷுக்கு ஜோடியா நடிச்சு தமிழ் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தாங்க மஞ்சு வாரியார். தமிழ்ல பரிச்சயமான நடிகை இல்லை என்றாலும் மலையாள திரை உலகில் லேடி சூப்பர் ஸ்டார் என்றுதான் அழைப்பார்கள். இதனைத் தொடர்ந்து தமிழ்ல மஞ்சு வாரியாருக்கு பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் உள்ளன. கடந்த ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியான துணிவு என்ற படத்தில் மஞ்சு வாரியார் நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி நடிப்பில் உருவாகியிருக்கும் விடுதலை 2 படத்தில் நடித்திருக்கிறார். ரஜினியின் வேட்டையன் படத்திலும் இவர் நடித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இவர் மலையாள மொழி படத்திலும் நடித்து வருகிறார். இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.